Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். நான் வந்து எல்லாமே அரைச்சி தான் செய்ய போகிறேன். வெங்காயம், தக்காளி எல்லாமே அரைச்சி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பட்டை ஒரு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். மற்றபடி வந்து இஞ்சி பூண்டோடையே சேர்த்து கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாமே வந்து இஞ்சி பூண்டோடையே சேர்த்து அரைச்சிட்டேன் நான். அதனால் அரைச்சதுனால வந்து இந்த கலர் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக தெரியுது. அதை வந்து நல்லா ஒரு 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 டம்ளர் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நிறைய எண்ணெய் இருந்தால் தான் அந்த பிரியாணி வந்து உதிரி உதிரியாக வரும். அது 100 ml, ஒரு டம்ளர்னால் 100 ml அளவுக்கு நான் ஊற்றிக்கிட்டேன் எண்ணெய். நல்லா வதக்கிக்கிறோம். நெய் வந்து ஒரு 50 ml நெய் ஊற்றிருக்கேன். நல்லா வதக்கிட்டு அதிலேயே வெங்காயமும் நைஸாக அரைச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் அதை போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளியும் அதே மாதிரியே நைஸாக அரைச்சது அதையும் சேர்த்துக்கிட்டேன் அதில். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பையும் நான் அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிட்டு அரிசியை வந்து சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன் நான். சீரக சம்பா அரிசி ஒரு கால்ரை காப்படியும் ஒரு அரை சுண்டும், அரைப்படி அளவுக்கு போட்டிருக்கேன் நான். நல்லா கழுவிட்டு வச்சுருந்தேன். கழுவிட்டு தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு அதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த மசாலாவோடு சேர்த்து வதக்கிக்கணும். பிரியாணி மசாலா பொடி தனியாக வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிட்டேன். இதுக்கு வந்து கலர்லாம் நான் தனியாக கலர் எக்ஸஸாக கலர்லாம் சேர்க்கல. பச்சை மிளகாயை வந்து வதக்கும் போது நான் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து காரம் அதிகமாக வேண்டாங்கிறதுக்காக முழுசாக பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். புதினா கொத்தமல்லி அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கு எத்தனை ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கிட்டோம்னா 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி தேவையில்ல. நம்ம வந்து நான் வந்து கீழே தம் போட்டிருக்கேன். தோசைக்கல் வச்சு அது மேலே பிரியாணி வச்சு அதுக்கு மேலே வெயிட்டாக தண்ணி ஃபுல்லாக வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். நல்லா தம் ஆயிடுச்சு, புழுங்கிடுச்சு. எப்படி வெந்திருக்கு பாருங்கள். சீரக சம்பா அரிசி இப்படி தான் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், பிரியாணி செமையாக இருக்கும். நான் மட்டன் வந்து தனியாக வேக வச்சு கறி எடுத்திருக்கேன். அதனால் நல்லா சாஃப்டாகவே வெந்துருச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.